மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாய், நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர், சீர்மல்குமாய் பாடி செல்வச் சிறுமீர்காள், சீர்மல்குமாய் பாடி செல்வச் சிறுமீர்காள், கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம், கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான், நாராயணனே நமக்கே பறை தருவான், பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இது திருப்பாவையின் முதல் பாடல். இந்த பாட்டுல ஆண்டாளம்மா எப்படி ஒரு திரைப்படத்துல எடுத்த உடனே ஒரு இயற்கை காட்சியை காட்டுவாங்க, அப்புறம் ஹீரோ இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாங்க. ஹீரோ இன்ட்ரோடக்ஷன் ஒரு பகுதி இருக்கும், நாயகனோட அறிமுகம். ஆண்டாளம்மா இதுல ஒரு இயற்கை காட்சியை, அந்த இடம் எவ்வளவு செல்வ செழிப்பு மிக்க இடம் அப்படிங்கிறத காட்டிட்டு தன்னுடைய நாயகனான கண்ணனை அறிமுகப்படுத்துறாங்க நமக்கு. முதல்ல சொல்லும்போது அந்த ஆயர்பாடி எவ்வளவு செல்வம் மிக்கதாக இருந்ததுன்னு சொல்லும்போது சொல்றாங்க நேரிழையீர் அப்படின்னு பெண்களை சொல்றாங்க. நேரிழையீர் அப்படின்னா நேர்த்தியாக இழைக்கப்பட்ட அழகிய அணிகலன்களை அணிந்த பெண்களே அப்படின்னு சொல்றாங்க. சிறுமியர்லாம் அங்க விளையாடிக்கிட்டு இருக்காங்க, குழந்தைங்கள்லாம். அவங்கள சொல்லும் போது கூட செல்வ சிறுமீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி எல்லாரையும் கூப்பிட்டு ஆண்டாளம்மா என்ன செய்யறாங்கன்னா தன்னுடைய நாயகனை பத்தி சொல்றாங்க. கண்ணனை பத்தி சொல்லும் போது முதல்ல அவங்க அப்பாவை சொல்றாங்க, அப்புறம் அவங்க அம்மாவை சொல்றாங்க, அப்புறம்தான் கண்ணனை பத்தி சொல்றாங்க. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன்னு சொல்றாங்க. போர்த்தொழில் புரிகின்ற நந்தகோபன் அவருடைய மகன்தான் இந்த கண்ணன். ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம்னு சொல்றாங்க. அழகிய மாலை பூமாலை சூடிய யசோதையின் மகன், யசோதையின் இளம் சிங்கம் கண்ணன்னு சொல்றாங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நந்தகோபனுக்கு குமரனா இருக்கிற கண்ணன் யசோதைகிட்ட இளஞ்சிங்கமா இருக்கிறாரு. எப்பயுமே ஆம்பளை பிள்ளைங்க அப்பாட்ட நல்ல பிள்ளைங்க, அம்மாட்ட சேட்டக்கார பிள்ளைங்களா இருப்பாங்க. அதை ரொம்ப வெளிப்படையா அழகா இரண்டு வார்த்தைகள்ல ஆண்டாளம்மா சொல்லிட்டாங்க. அடுத்து கண்ணனை பத்தி சொல்லும் போது கார்மேனி செங்கன்னு சொல்றாங்க. நீங்க நல்லா பாருங்க, கார்னா கருப்பு, செங்கண் அப்படின்னா செம்மை, சிவப்புன்னு அர்த்தம். ஒரு ரெண்டு முரண்பட்ட ஒன்ன சேர்த்து வைக்கிறாங்க. கார்மேனி அப்படின்னா கரிய நிறமுடையவனா அந்த கண்ணன் இருக்கிறானா, செங்கண் அப்படின்னா அதை செம்மையான கண் அப்படின்னு சொல்றாங்க. அழகான கண்கள் இருந்தது. அவருடைய முகத்தை சொல்லும் போது கதிர் மதியம் போல் முகத்தான். கதிர்னா சூரியன், மதியம் அப்படின்னா நிலா. இந்த சூரியனும் நிலவும் சேர்ந்து இருக்கிற ஒரு முகமா, அது எவ்வளவு அழகா இருக்கும், எத்தனை பிரகாசமா இருக்கும்.
வெயில் சுட்டரிக்கிற வெயில் இல்ல, மதியமும் அதுல சேர்ந்து இருக்கிறதுனால குளுமை தருகின்ற ஒளி நிறைந்த பிரகாசமான முகம் கொண்டவனா அந்த கண்ணன் இருக்கிறான்னு சொல்லிட்டு அடுத்த வரி ரொம்ப முக்கியம், நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு சொல்றாங்க. வீட்டுல பெரியவங்ககிட்ட நாங்க கோயிலுக்கு போயிட்டு வரோம்னு சொன்னா எங்க ஊர்ல சொல்லுவாங்க, போயிட்டு வாங்க, நல்ல சொல்லு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க வரம் வாங்கிட்டு வாங்க, வேண்டிக்கிட்டு வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க, நல்ல சொல்லு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. இதுல பறை அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கு. எங்களுடைய பேராசிரியருக்கும் ஞானசம்பந்தன் அவர்கள் சொல்லுவாங்க, சொல் அப்படிங்கிற சொல்லுக்கு அர்த்தமா ஒரு 40 சொல் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சொல், கதை, பறை அப்படின்னு. இதுல பறை அப்படிங்கிறதும் ஒண்ணு. இப்ப நாராயணனே நமக்கே பறை தருவான், நமக்கு நல்ல சொல் தருவான். எல்லாரும் புகழும்படியாக, எல்லாரும் கேட்கும்படியாக அந்த கண்ணனின் புகழை நாம் பாடுவோம்.